அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏப்ரல் பதினாறு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று நூற்று ஒன்பது ரூபாய் எட்டு பைசாவாக எண்பது பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு இருபது பைசாவும் பத்து கிராமிற்கு இரண்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் வெள்ளி நூற்று பத்து ரூபாயாகவும் பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்து நூறு ரூபாயாகவும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை ஒரு லட்சத்து பத்தாயிரம் ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு தொன்னூற்று ஒன்பது ரூபாயும் ஒரு சவரனுக்கு எழுநூற்று தொன்னூற்று இரண்டு ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் ஒன்பதாயிரத்து அறுநூற்று பதினேழு ரூபாயாகவும் எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஆறு ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் தொன்னூற்று ஆறாயிரத்து நூற்று எழுபது ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை. இன்று இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை ஒரு கிராமிற்கு தொன்னூற்று ஐந்து ரூபாயும் ஒரு சவரனுக்கு எழுநூற்று அறுபது ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து எட்நூற்று பதினைந்து ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் எழுபதாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. பத்து கிராம் எண்பத்தி எட்டாயிரத்து நூற்று ஐம்பது ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.